நீங்கள் உழைத்தால்தான் நான் வெற்றி பெற முடியும். நீங்கள் உழைத்தால்தான் நான் வெற்றி பெற முடியும். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது, நம்ம மனிதன்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஷயம் என்னன்னா, எல்லாரும் ஈகோ பார்க்கிறோம். நான் பெரியவனா, நீ பெரியவனா. இந்த ஈகோ என்னைக்கு நம்மள்ட்ட இருந்து வெளியே போகுதோ அன்னைக்கு உண்மையிலே நாம் ஒரு மனிதனாக ஆக முடியும். நான் அப்படின்னு சொன்னால் அது அகந்தை, நாம் என்று சொன்னால் அது நம்முடைய ஒற்றுமை, பெருந்தன்மை. ஆகிய நாம இருந்து செயல்பட வேண்டும். இந்த மேடையில் இருக்கிற எல்லா கட்சி கூட்டணிகளும் நாம இருந்து செயல்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம். ஏன் சொன்னால் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இருக்கிறது, அண்ணன் ஓபிஎஸ் அண்ணன் அணி இருக்கிறது, ஐஜேகே இருக்கிறது, பாட்டாளி மக்கள் கட்சி, சமத்துவ மக்கள் கட்சி, அண்ணன் நடிகர் சரத்குமார் அவர்கள். ஆனால் இப்போ நம்ம கட்சி, அவர் சமத்துவ மக்கள் கட்சி சொல்ல முடியாது, ஏன்னா இப்போ நம்ம கட்சியோட இருக்கிறார். அவர் விருதுநகரிலே போட்டி போடுகிறார். அவரும் தேர்தல் பிரச்சாரத்துக்கு வருவார். தேர்தல் பிரச்சாரத்துக்கு அவரும் இங்கே வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அண்ணன் தேவநாதன் யாதவ் அவர்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆக எது எப்படி இருந்தாலும் நமது ராதாபுரம் சட்டமன்றத்தை பொறுத்த மட்டும் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய எழுச்சி நம்மள்ட்ட இருக்கிறது. 1972ஆம் ஆண்டு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அதிமுகவை உருவாக்கிய நேரத்தில் எந்த எழுச்சி இருந்ததோ அதே எழுச்சி இன்னைக்கு ராதாபுரம் சட்டமன்றத்தில். அதிமுக நகர செயலாளர் மூக்காண்டி கூட இப்ப மேடையில் வந்திருப்பாங்க. இதான் நம்ம கணக்கம்பலத்தினுடைய நம்ம இவருக்கு இருக்கிறார் அதிமுகவுடைய மிகப்பெரிய தாமஸ். இன்னைக்கு தாமஸ் அதிமுக, இன்னைக்கு தாமஸ் இன்னைக்கு இருக்கிறான். அதிமுக நயினார் நாகேந்திரன் இங்கேயே தான் இருக்கார் இப்போ. ஆக இன்னைக்கு அதிமுகவுடைய கொள்கை, எம்ஜிஆருடைய கொள்கை.